நமோ நாராயணாய நமக. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிதல் என்பதற்குரிய மேலோட்டமான அர்த்தத்தை பார்த்தோம். இங்கு அந்த தூய்மையான மணிமாடத்திலே துயிலணை மேலே விளங்கி கொண்டிருக்கிறவள் இந்த பெண். அப்படி தூய்மையானவராக இருக்கின்ற பகவானை, அதாவது அப்ராக்கிரத திருமேனியை உடையவராக இருக்கின்ற அவரை குறிப்பிடுகிறது என்பது இதிலே உள்ளுரை பொருள் சோபதார்த்தம். தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளருகிறாள் என்று வருவதனாலே அங்கே தீப தூபங்கள் எல்லாம் ஏற்றப்பட்டிருக்கின்றன. யாராலே? தாயார் ஏற்றியிருக்கிறார். ஆக அந்த தூப தீபங்கள் எல்லாம் என்னவென்றால் பகவானாகிய பெருமானை சூழ்ந்து கொண்டு அவருடைய நாமாக்களை எல்லாம் போற்றி புகழ்ந்து இருக்கின்ற நித்திய சூரிகள் அவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள்? பெருமானை வணங்குகிறார்கள். அந்த பரமபதத்து இறைவனை வணக்கம் செய்கிறார்கள். ஆக தீபங்கள் ஏற்றப்பட்டிருக்கின்றன. தூபங்கள், தூபம் என்பது இந்த சந்தனம், அகில் புகை, ஊதுவத்தி அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, கற்பூர வாசனை, இதெல்லாம் தூபங்கள்னு பேர். அதுவும் எரிந்து கொண்டிருக்கிறது என்பது படுத்திருக்கின்ற கோலத்திலே இருக்கின்ற அந்த பெருமானை என்ன செய்கிறார்கள்? ஓம் நமோ நாராயணா, அதன் பிறகு ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமக என்ற இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுவது அங்கே தீபம் எரிவதை போன்றது. அது பிறகு தூபம் என்பது அங்கே நித்திய சூரிகளாலும் மற்றவர்களாலும் படிக்கப்படுகின்ற 4000 திவ்ய பிரபந்தத்தினுடைய அந்த ஒலி, அந்த ஓசை, இவை தூபங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆகையினாலே ஒரு பெண் உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதை சொல்லுகின்ற பொழுது அது மேலோட்டமான பொருள். அங்கே பகவான் படுத்த நிலையிலே என்ன இருக்கிறார், அவள் இருப்பதை போன்றுதான் இந்த பெண்ணும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தம் கொள்ளுவது இங்கே சோபதார்த்தம் என்கின்ற அந்த உள்ளுரை பொருள். ஆக இங்கே அந்த பெண்கள் அந்த தாயை பார்த்து மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்ற இந்த மூன்று பெயர்களையும் அதனுடைய தாத்பரியங்களையும் வியாக்கியானங்களையும் நீங்கள் கூறுங்கள், கூறி அந்த பெண்ணை எழுப்புங்கள் என்று சொல்லுவதாக ஒரு அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் இந்த மூன்று நாமாக்களை பற்றிய சிறப்பினை எல்லாம் வெளியே இருந்து கொண்டு எடுத்து சொன்னோம். ஆகையினாலே உன்னுடைய மகள் அதற்கும் எந்த விதமான ஒரு பொறுப்பு உணர்ச்சி இல்லாதவளாகவே நடந்து கொண்டாள் என்று இரண்டு விதமான அர்த்தங்களை நாம் அந்த இடத்திலே கொள்ளலாம். ஆக மாயன் அந்த மாயத்தனங்களை செய்வதிலே கை தேர்ந்தவன். அது முதல் நாளே நம்ம அஞ்சாவது பாசுரத்திலேயே பார்த்தோம், என்னென்ன மாயங்களை செய்து பகவான் பிறந்தான் அப்படின்றத. மாதவன் பகவானுக்கு மிகவும் உகந்த நாமங்களிலே மாதவன் என்பதும் ஒன்று. ஏனென்றால் அந்த மாது என்கின்ற மாதுன பெண்ணுன்னு அர்த்தம். ஸ்ரீதேவி பூதேவி என்ற இரண்டு பெண்களையும் தன்னுடைய மார்பகத்திலே அவன் பிரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி பெண்களை அவன் தன்னோடு எப்போதும் சேர்த்தி செய்து இருப்பதனாலே, சேர்த்து கொண்டிருப்பதனாலே அவனுக்கு மாதவன் என்று அர்த்தம். இதுல ஸ்ரீதேவின்றதுக்கு என்ன அர்த்தம்? திருமகள்னு அர்த்தம். திருமகள்னா என்ன? லட்சுமின்னு அர்த்தம். இந்த லட்சுமி தேவியை மணந்து கொண்ட பிறகுதான் பகவானுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேர்ந்தன. ஆக சில பேர் இருப்பான், ஏதாவது ஒன்று படித்து மட்டும் இருப்பான், அவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருக்க மாட்டான். ஒருவேளை அவன் படித்து ஏதோ வேலை செய்கிறான்ற பொழுது மிகப்பெரிய தனவந்தன் செல்வந்தர் அவருடைய வீட்டு பெண்ணை கொடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டோட மாப்பிள்ளையாகவே வச்சுக்குவாங்க. இல்லை, அதெல்லாம் நடக்குது இந்த காலத்தில். ஆனால் அவ்வாறு இல்லாமல் தனியாக இருக்கின்ற பொழுதும் அந்த ஆண்மகன் அனுபவிப்பது எல்லாம் யாராலே? யாருடைய சொத்து? யாருடைய சொத்து? மனைவியினுடைய சொத்து. ஆகையினால் அப்படி பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து இருக்கின்றவன் நம்முடைய கண்ணபெருமான். ஆக அந்த பகவான் விஷ்ணு திருமாலுடைய அவதாரமே அங்கே இந்த கலியுகத்திலே வேங்கடவன், துவாபர யுகத்திலே கிருஷ்ணன். ஆகையினாலே அவருக்கு சொல்லுவதும் இவருக்கு சொல்லுவதைப் போலவே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால் அந்த துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே என்று சொல்லி தூப தீபங்கள் எல்லாம் கமழ்கின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆகையினாலே மாதவன் மாதவிகளை தன்னுடைய மார்பகத்திலே இருத்தி கொண்டிருப்பவன். பெருமானுக்கு ஸ்ரீதேவி பூதேவி என்ற இரண்டு பேரை தவிர மற்றொரு மனைவியும் உண்டு. அதுதான் யாரு? நீலாதேவி. அதாவது செல்வமகள், திருமகள், மண்மகள். மண்மகள்னா யார்? மண்ணுன்னு என்ன? பூமி, பூமாதேவி. அதன் பிறகு ஆயர் மகள். ஆயர் மகள் தான் யாரு? நப்பின்னை. இந்த நப்பின்னை பரலோகத்திலே மட்டும், பரமபதத்திலே மட்டும் இருக்கக்கூடியவள். இந்த துவாபர யுகத்திலே மட்டும் பகவானுக்கு மனைவியாக வர வேண்டும் என்பதற்காக அந்த நீலாதேவி என்ன செய்தாள்? கண்ண பெருமானுடைய மாமன் மகளாக எங்க அவதாரம் செய்தாள். கண்ணபெருமானுடைய மாமன் என்ன, அவனுக்கு மகளாக பிறந்து கும்பன் என்பது அந்த மாமனுடைய பெயர். மிக பெரும் பசு கூட்டங்களை எல்லாம் வைத்திருந்தவன். அவனிடத்திலே இருந்து 7 காளைகளை அடக்கி என்ன செய்தான் பகவான் கண்ணன்? இந்த நப்பின்னையை மணந்து கொண்டான் என்று சொல்லுவார்கள். அதுதான் சரித்திரம், அதுதான் வரலாறு. ஆகையினாலே அப்படி மாதவன் என்ற பெயரையும் சொல்லி, வைகுந்தன் என்ற பெயரையும் சொல்லி, இப்படியெல்லாம் சொல்லியும் கூட உன்னுடைய மகள் எழுந்திருக்கவில்லையே என்று அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். இங்க பெயரை சொன்னால் எழுந்து கொள்வாளா? நாம சங்கீர்த்தனம் செய்தால் கூட எழுந்திருக்கவில்லை என்னும்போது, ஒருவருடைய பெயரை உச்சரித்தால் சில நேரத்திலே அது மிகப்பெரிய துன்பத்திலே இருந்து கூட ஒருவரை காப்பாற்றும் என்று சொல்லுவார்கள். உதாரணத்திற்கு நாம் சீதையை எடுத்துக்கொள்ளலாம். சீதை இராவணனாலே கடத்தப்பட்டு, கடத்தல் அப்பவே நடந்திருக்கு. அப்போ ஏதோ 1-2 கடத்தல் தான் நடந்தது. அசுரர்கள் நல்ல பெண்களை அல்லது இந்த ரிஷி குமார்த்திகளை எல்லாம் கடத்தி கொண்டு போவார்கள். அதே மாதிரி பாரதத்தில் பார்த்தாலையும் பல அரசர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். கண்ணனே ஒரு கடத்தல்காரனா?
அவன் என்ன பண்ணான், அந்த ருக்மணின்னு தான் இல்லையா ஒருத்தன், அவனுடைய தங்கை தான் ருக்மணி. அந்த ருக்மணியை சிசுபாலன்ற வேற ஒருத்தனுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்திருந்தான். ஆனால் ருக்மணி என்ன பண்ணா, ஒரு கடிதாசி எழுதுனா, நான் கட்டினா உன்னை தான் கட்டிக்குவேன், இல்லைன்னா உயிரை விட்டுருவேன்னு எழுதுனதுனால அதை கொண்டு போய் ஒரு பிராமணன் கொடுத்தான். அதை படித்து பார்த்துட்டு இனிமேலும் நாம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி புறப்பட்டு வந்து அந்த ருக்மணி அந்த கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது கடத்தி கொண்டு சென்று விட்டான். பிறகு கல்யாணம் செய்து கொண்டான் என்றெல்லாம் அந்த ஸ்ரீமத் பாகவதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இங்கே சீதாதேவி ராவணனாலே கடத்தப்பட்டு அசோகவனத்திலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள். அப்படி சிறை வைத்து கொண்டிருக்கின்ற பொழுது ராமன் வருவான் வருவான் வந்து விடுவான், நம்மை காப்பாற்றுவான், மீட்டு கொண்டு போவான் என்றெல்லாம் நினைத்து எதிர்பார்த்து இருந்தாள் சீதை. ஆனால் அவளுக்கு நாளாக ஆக பெரும் துன்பத்தை கொடுத்தான் ராவணன். உன்னுடைய கணவன் ராமனும் அவனுடைய தம்பி லட்சுமணனும் சாதாரண மனிதர்கள், அற்பர்கள். அவர்களாலே நீ இருக்கின்ற இடத்தை கூட தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஆகையினால் வீணாக நீ உன்னுடைய இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாதே. நீ என்னை திருமணம் செய்து கொள். திருமணம் செய்து கொண்டால் நீதான் இந்த லங்காபுரிக்கு மிகப்பெரிய பட்டத்தரசியாக இருப்பாய் என்றெல்லாம் எல்லா வழிகளிலும் சாம பேத தான தண்டம் என்று சொல்லுவார்கள். எல்லா விதமான வழிகளிலேயும் என்ன மிரட்டி சொல்லுகிறான், இனிமையாக பேசி சொல்லுகிறான். அங்கே இருக்கிற அரக்கியர்களை நீ எல்லாம் பார்த்து என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளுமாறு யார் அந்த சீதையை இணக்கம் செய்கின்றீர்களோ அவர்களுக்கு நான் நிறைய பரிசுகளை எல்லாம் தருகிறேன் அப்படின்னு தான் சொன்னான். ஆக கடைசியிலே அவனுடைய தொல்லை அத்துமீறி போனதுனாலே ஒரு நாள் என்ன செய்தார் சீதா, இனிமேலும் நாம் வாழ்வதிலே பயனில்லை, ஆகையினாலே நாம் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைத்து அவள் என்ன செய்தாளாம், அவள் சாய்ந்து அமர்ந்து கொண்டிருந்தாள் ஒரு அசோக மரத்தின் மீது, இல்லையா? அசோக வனம்னாவே அதான் அர்த்தம், அசோக மரம். அசோக மரம் பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த பாக்கு மரத்தை போல அதுவும் உயர்ந்திருக்கும்.
அந்த மரத்தோடு சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது நாம் நம்முடைய உயிரை விட்டுவிட வேண்டும் என்று நினைத்து என்ன செய்வது என்று யோசிக்கிறாள். சுற்றுமுற்றும் பார்க்கிறாள். அந்த மரத்திலே இருந்து ஒரு குறுக்கத்தி கொடி, குறுக்கத்தி மலர்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, அதெல்லாம் அந்த வனப்பகுதியில் வளரக்கூடியது. அந்த குறுக்கத்தி கொடி நன்றாக பெரிதாக விழுதாக வந்து கீழே தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் அந்த குறுக்கத்தி கொடியை எடுத்து தன்னுடைய கழுத்தோடு சுற்றி அப்படி இறுக்கிக் கொண்டு தான் இறந்து விட வேண்டும் என்று நினைத்து என்ன செய்கிறாள் அவள்? தற்கொலை செய்து கொள்ள நினைக்கின்றாள் சீதை. ஆனால் இப்படி அன்றைக்கு காலை பொழுதிலே ராவன் வந்து மிரட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே என்ன செய்து விட்டான் அனுமன்? வந்து தேடி வந்து அங்கே ஒரு அசோக மரத்தினுடைய தாழ்ந்த கிளையிலே அமர்ந்து என்ன நடக்கின்றது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படி பார்த்து கொண்டிருந்ததனாலே நாம் வந்து பிரயோஜனம் இல்லாமல் போகக்கூடாது, இனிமேலும் என்ன செய்யக்கூடாது, காலம் தாழ்த்தக்கூடாது என்று சொல்லி என்ன செய்தான் அவன்? ஹே ராம் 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 என்று ராமநாமத்தை உச்சரிக்கிறான். ராமனுடைய பெயரை அந்த அனுமன் உச்சரிக்கிறான். திடீரென்று இவ்வளவு நாட்களாக இல்லாமல் இன்றைக்கு ராம் ராம் என்று கேட்கிறதே என்ன என்று பார்க்கிறாள் சீதை. அப்பொழுதுதான் அனுமன் வந்து அங்கே சீதைக்கும் ராமனுக்கும் நடந்த சில அந்யோன்யமான விஷயங்களை, வேறு யாருக்கும் தெரியாத சில செய்திகளை சொல்லி அங்கே அந்த சீதனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகி, நீ இப்படி செய்யாதே, நிச்சயமாக ராமர் வருவார், நான் சென்று ராமனுக்கு சொல்வதுதான் தாமதம், உடனே அவர்கள் வருவார்கள், உன்னை மீட்டு கொண்டு செல்வார்கள் என்று சொன்னதற்கு ஒரு மாதம்தான் இருப்பேன், அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வரலன்னா நான் மறுபடியும் இறந்து விடுவேன்னு சொல்கிறார் என்று கம்பர் எழுதியிருக்கிறார். ஆக அந்த ஸ்ரீராமநாமம் என்பது என்ன செய்தது? சீதனுடைய அந்த உயிரை காப்பாற்றியது. இதில் வால்மீகி ராமாயணத்தை பார்க்கின்ற பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சீதை கிருஷ்ணவேணி. என்ன கிருஷ்ணவேணினா? வேணினா என்ன?
வேணினா கூந்தல்னு அர்த்தம். கிருஷ்ணவேணினா கருமையான கூந்தலை உடையவள் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் கிருஷ்ணவேணின்னு கூட பேர் வச்சுன்னு இருப்பாங்க அந்த காலத்தில். இப்போ எல்லாம் கிருஷ்ணவேணி இருந்தால் கூட வேறு ஏதாவது மாற்றி எவனோ ஒரு அந்த நம்ம சதுரங்க பிளேயரா என்னடா பேர்னா குகேஷ், என்ன அர்த்தம் ஒன்றுமே தெரியல. அது இல்லாமல் இந்த இதில் வரும் நம்ம ஜீ தமிழில் பாடுறதுக்கு நிறைய பசங்க வரும். இப்போ பாடுறாங்க சரிகம பான்னு பாடுறாங்கல்ல, அதில் வர பசங்களுடைய பேரை பார்த்தா அது எப்படி தான் புத்தி அந்த பெற்றோருக்கு வேலை செய்யுதுன்னு தெரியல. என்னென்னமோ ஒரு 2-3 எழுத்து சேர்த்து தான் அது ஒரு பேர். இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் கிருஷ்ணவேணி கருமையான கூந்தலை உடையவள் சீதை. ஆகினால அவ என்ன பண்ணா, தன்னுடைய அந்த கூந்தலையே எடுத்து, நீளமான கூந்தல், அப்படி அந்த அசோக மரத்தை சுற்றி தன்னுடைய கூந்தலாலேயே கழுத்திலே இறுக்கிக் கொண்டு இறந்துவிட வேண்டும் என்று இந்த சீதை முடிவு செய்தாள் என்று வால்மீகி தன்னுடைய ராமாயணத்திலே கூறியிருக்கிறார். அது எப்படின்றது நீங்கள் யோசிச்சு பாருங்க. என்று கூந்தல், அது அந்த பெரிய அந்த மரம், அசோக மரம், அதை சுற்றி வரணும், அது பிறகு இழுத்துக்கணும்லாம் போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் கம்பர் மிகச் சிறப்பாக ஒரு கொடி, இப்போ கயிறுலாயும் கொண்டு சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, அது மாதிரி அந்த கொடியும் தற்கொலைக்கு உதவுவதாக இருப்பதனாலே அதை பயன்படுத்தினாள். ஆக அந்த பெயரை சொன்ன உடனே சீதையினுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆனால் நாங்களோ அந்த பகவானுடைய 1000 பெயர்களிலே 3 பெயர்களை சொன்னோம். என்ன? மாயன், மாதவன், வைகுந்தன் என்று 3 பெயர்களை எடுத்துச் சொல்லியும் கூட உன் மகள் வரவில்லை. நீ தயவு செய்து மறுபடியும் அந்த 3 பெயர்களுடைய அந்த பெயர்களை எல்லாம் உன்னுடைய மகளிடத்திலே சென்று சொல். அவளுக்கு சொன்னாலாவது அவள் எழுந்து வருவாளா என்று பார்க்கலாம் என்று அந்த பெண் கூறுகிறாள். அதாவது வெளியே இருக்கின்றவர்கள் கூறுகிறார்கள். ஆகினால இதற்கு மேலும் காத்திருக்க முடியாது. 7 மணி டைம் ஆயிடுச்சு. இதற்கு மேலும் காத்திருக்க முடியாது. அப்படி காத்திருந்தால் என்ன, நம்மை நிச்சயமாக இந்த பெண்கள் ஏசுவார்கள், வசவுவார்கள் என்று நினைத்து அந்த பெண் என்ன செய்தாள்? அவளும் எழுந்து வந்து அந்த பெண்களோடு சேர்ந்து கொண்டாள். ஆகையினாலே அங்கே அந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு எல்லோரும் செல்லுகிறார்கள் அப்படின்றது. இப்போ ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி சில பேர் புதுசாக வந்தாங்க, அவங்க தப்பாக நினச்சிருக்க போகிறீங்க. இந்த திருப்பாவையை, இந்த பாவை நோன்பை ஆண்டாள் நாச்சியார் எந்த ஊரிலே செய்கின்றார்? ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தான் செய்கின்றார். ஏன்னா மாயனை மன்னும் வடமதுரை மைந்தன் சொன்னதுனால வடமதுராவுக்கு போய் அங்கே பண்ணலைன்னு அர்த்தம். ஆகினால் இங்கே தான் செய்கிறார்கள் அப்படின்றது. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கின்ற அந்த பகவான், அந்த கோயில்தான் கிருஷ்ணனுடைய அந்த மாளிகை, அரண்மனை போன்று, அதான் அந்தப்புறம் போன்றது. இங்கே பகவானும் ஆண்டாள் நாச்சியார், ரங்கமன்னாரும் ஆண்டாள் நாச்சியாரும் இருக்கிறார்கள். அப்படி இல்லைன்னா வடபத்திரசாயி பெருமான் என்பது அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமானுக்கு பெயர். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், வடம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வடம்னா ஆலமரம் அப்படின்னு அர்த்தம். பஞ்சவடி சொன்ன நாள் இன்னைக்கு பஞ்சம்னா அஞ்சு, வடம்னா ஆலமரம். 5 ஆலமரங்கள் இருக்கின்ற அந்த தொகுதிக்கு தான் பஞ்சவடின்னு பேரு. அந்த பஞ்சவடியிலே இருந்த போதுதான் ராமனை பார்க்கிறாள். அந்த பர்ணசாலையிலே ராமன் வெளியே வந்து இருப்பதை பார்த்து அவனை மணந்து கொள்ள வேண்டும், அடைய வேண்டும் என்ற ஆசையோடு அரக்கியாக இருந்தவள் என்ன செய்தாள்? ஒரு அழகிய பெண்ணாக உருமாறி வந்தாள். யாரை போல? பூதனாவை போல. அங்கே பூதனாவதை தப்ப சொன்ன நான், பேய் பெண்ணே அப்படின்னு சொல்லி முதல் பாடல்லையே புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு சொன்னமா. ஆக பேயாக அரக்கியாக இருந்தவள் என்ன செய்தாள்? அழகிய பெண்ணாக உருமாறி வந்து கண்ணனுக்கு பால் கொடுத்தாள். ஆனால் கண்ணன் அவளையே அழித்து கொன்று விட்டான் என்பதை பார்த்தோம். ஆகையினாலே அந்த பஞ்சவடி என்றால் பஞ்சவடி ஆலி நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞானம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவினனையான் கோலமாமணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்று ஆழ்வார் பாடுகிறார். ஆக பகவான் உறங்கிக் கொண்டிருக்கிறானாம். நம்மெல்லாம் பெரிய படுக்கை இருந்தால் தான் உறங்க முடியும். ஆனால் அந்த பாலகன் ஆலின் நிலைமேல், ஆல இலை, அந்த இலையாக இருந்தால் கூட காய்ந்து போனதாக இருந்தால் மிதக்கும். அப்படி இல்லாமல் அந்த இளம் தளிராக இருக்கின்ற பொழுதே அந்த தளிரே படுத்து உறங்கி இருக்கிறான். அவன்தான் இந்த ஊழி முதல்வன். ஊழி காலத்திலே மகாபிரளயம் நடக்கின்ற பொழுது அவன் அழியாமல் இருக்கிறான். அவன் படைத்த அந்த உயிர்களை எல்லாம், ஆத்மாக்களை எல்லாம் தன்னோடு அவன் என்ன உண்டு உண்டான் என்ன தன்னுடைய வயிற்றுக்குள்ளே அடைக்கலப்படுத்தி பத்திரமாக வைத்திருந்தான் என்பது அர்த்தம். ஆகையினாலே அப்படி அந்த இடத்திலே தான் இது நடைபெற்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே இன்றைய 9வது நாள் பாசுரம் முற்று பெறுகிறது. நாளைக்கு அருமையான ஒரு ராமாயண கதை இருக்கிறது. என்னன்னா, அந்த கும்பகர்ணன் ஏன் 6 மாதம் தூங்கினான், அதுக்கு என்ன காரணம் என்று அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்துருங்க. நான் சொல்கிறது சொல்கிறேன், ஆனால் யாரும் வர்றதில்லை. கொஞ்சம் பேர், ஒரு 10 பேர் வரீங்க, நல்லது. எப்படியோ வந்து உக்காந்து காதில் கேட்குற அளவு அது சந்தோஷம்தான். ஆகையினாலே இன்றைய இந்த 9வது பாசுரத்தை நாம் இன்றைக்கு இனிதாக முடித்து கொண்டோம். அனைவருக்கும் வணக்கம்.